வணக்கம். இன்னைக்கான ஒரு காணொளி மனுஷபுத்திரன் அவர்களுடைய ஒரு கவிதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மனுஷபுத்திரன் எப்பயுமே தன்னோட கவிதையில ரொம்ப எளிமையான நடை தான் பயன்படுத்துவாரு. இந்த கவிதையோட நடை எப்படி இருக்கும் அப்படின்னா, கவிதையை பத்தி பரிச்சயமே இல்லாதவங்க கூட இந்த கவிதையை ஒரு முறை இல்லைன்னா ஒரு 2 முறை படிக்கிறது மூலியமா இந்த கவிதையோட அர்த்தத்தை அப்படியே உள்வாங்கிக்க முடியும். அந்த அளவுக்கு எளிமையான நடையை தான் இவர் பயன்படுத்துவாரு. அப்படி ஒரு கவிதையை இந்த காணொளியில நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் இத்தனை காலம் உறவில் இருந்ததற்கு ஏதேனும் ஒரு அர்த்தம் இருக்கிறதா? நம்மை பற்றி ஒரு சிறு வதந்தி கூட எங்கும் தோன்றாமல் அவ்வளவு ரகசியமாய் வாழ்ந்து பிரிந்து விட்டோம். மனுஷபுத்திரன். இதற்கான பொருள் விளக்கம் சொல்லணும் அப்படின்றதே இல்லை, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு கண்ணியமான காதல், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நடையில தெளிவுபடுத்தியிருக்காரு. இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கவிதையோட இன்னொரு காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.